அவர்களுடைய விட்ட இடத்திலிருந்து தொடங்கலாம் என்று கருதுகிறேன். அவர் ஒரு செய்தியை சொன்னார். தற்சார்பு வாழ்வியல் என்பது நமக்கு நம்மிடமிருந்து அற்றுப்போய்விட்டது அல்லது அது அழிந்து விட்டது என்கின்ற செய்தியை நமக்கு சொன்னார். தற்சார்பு என்பது ஒரு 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 சார்பு சொல்லது, ஒரு ரிலேட்டிவ் டேர்ம் என்று சொல்லலாம். எப்படி அதை வந்து வரையறை செய்வது என்பது கொஞ்சம் கடினம். ஆனால் ஒரு தொடர் செயல்பாடு, ஒரு ப்ராசஸ் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதை குறிப்பாக பல அறிஞர்கள் அதை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த நம்முடைய இந்தியா மட்டுமல்ல, பல வளரும் நாடுகளில் விவசாயிகள் மீது அல்லது உழவர்கள் மீது ஒரு பெரிய தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. குறிப்பாக வேளாண்மையை வந்து உழவர்கள் கையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய வேலை நடக்கிறது. அடுத்தபடியாக சமையல் கலையை மக்களிடமிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வேலை நடக்கிறது. இந்த வேளாண்மையை கலையாகவும் பார்க்கலாம், ஒரு தொழிலாகவும் பார்க்கலாம். அதாவது அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி என்பதும் அக்ரிகல்ச்சர் ஆர்ட் என்பதும் அதே போல் சமையல் கலை என்பதும் சமையல் தொழில் என்பதும் பிரிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிதான் இப்போ மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி வேளாண்மை கலை அழிக்கப்பட்டு அது தொழிலாக மாற்றப்பட்டிருக்கிறதோ அதுபோல சமையல் கலை என்பது அழிக்கப்பட்டு சமையல் தொழிலாக மாற்றப்பட்டிருக்கிறது. நான் எளிய உதாரணத்தோடு உங்களுக்கு சொல்ல முடியும், எடுத்துக்காட்டு சொல்ல முடியும். இப்பொழுதெல்லாம் நகர்ப்புறங்களிலே பல வீடுகளிலே சமைப்பதில்லை. அது சில குறிப்பிட்ட நிறுவனங்கள் அதை கொண்டாந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போகிறாங்க. ஒரு தொலைபேசி பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடும் உணவு. அப்படின்னா நாம் சமையலை விட்டு அப்புறப்படுத்த அந்நியப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்கின்ற பொருள் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம எளிதாக கடந்து போயிடும். இது வந்து ஒரு பெரிய வளர்ச்சி தானே, ஒரு முன்னேற்றம் தானே அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கடந்து போயிடும். அது மிகப்பெரிய ஆபத்து. எப்படி வேளாண்மையை விட்டு நாம் அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறோமோ அதே போல் சமையலை விட்டு, உணவை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் அடிப்படையாக ஒரு 4 சிக்கல்களை நாம் பார்க்கணும். ஒரு வேளாண்மை அல்லது விவசாயம் பற்றி பேசக்கூடிய விவசாய அமைப்புகளோ அல்லது தற்சார்பு வாழ்வியலை பற்றி பேசக்கூடியவங்களோ அல்லது கிராமிய பொருளாதாரம் பற்றி பேசக்கூடியவங்களோ இந்த அடிப்படை செய்திகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த 4 சிக்கல்கள் என்னவென்றால், முதல் சிக்கல் என்பது உழவர்களுடைய தற்சார்பு என்பது அழிக்கப்பட்டு விட்டது. அது என்ன தற்சார்பு அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விவசாயிகள் கையில் இருந்த அந்த விதைகளோ அல்லது உரம் என்று சொல்லக்கூடிய அந்த எருக்களோ அதே போல் தொழில்நுட்பமோ அவங்கள்ட்ட இல்லை. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக, அதாவது பசுமை புரட்சிக்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் விதை இருந்துச்சு. எல்லா கையிலையுமே வந்து மாடு சாணம் சொன்னது போல், குமரப்பா சொன்னது போல், டிராக்டர் சாணி போடும் என்று சொன்னது போல் எல்லா இடங்களையும் மாடுகள் இருந்தன. அந்த மாடுகள் சாணம் கொடுத்தன. அந்த சாணத்தை நாம் வந்து உரமாக பயன்படுத்தினோம். அந்த உரம் என்பதும் நம்மளோட கையில் இருந்தது. அடுத்ததாக மூன்றாவதாக தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் என்பது நம்மிடமே இருந்தது. அங்கே உள்ள பெரியவர்கள், அந்த அனுபவசாலிகள் தங்களுடைய தொழில்நுட்பத்தை சொல்லித் தருவார்கள், அடுத்த தலைமுறை பின்பற்றுவார்கள். அப்படி அது தொடர்ச்சியாக சென்று கொண்டே இருந்தது.
அந்த மூன்றும் விவசாயிகளிடமிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டது. அதான் தற்சார்பு இழப்பு என்கிற முதல் சிக்கல். ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய சிக்கல் சந்தை. நாம் அப்பொழுதெல்லாம் தேவையை நோக்கி உற்பத்தி செய்தோம். நம்முடைய நம் வீட்டிற்கான உணவு, அப்புறம் நம்முடைய சுற்றத்திற்கான உணவு, அதுக்கப்புறம் கிராமத்திற்கான உணவு, அதற்கு அடுத்தாற் போல நம் நாட்டிற்கான உணவு. அப்படி அடிப்படையில் தேவையை நோக்கி நீட் பேஸ்டு ப்ரொடக்ஷன் சொல்லுவோம். தேவைக்கான உற்பத்தி என்பது இருந்தது. அது சந்தையை நோக்கி உற்பத்தியாக மாற்றப்பட்டது. அப்போது சந்தைக்கு தான் உற்பத்தி பண்ணுறது. இப்போ எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிளகா போடுவாங்க, மிளகா வத்தல். அந்த மிளகா நல்ல மிளகாய் வத்தல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து கொண்டு போய் சந்தையில் போட்டுட்டு வீட்டில் சண்டு வத்தலும் பயன்படுத்துவோம். சண்டு வத்தல்னா அது வெளுத்து போன ஒன்றுக்கும் ஆகாத அதை தூக்கி போட வேண்டிய ஒரு வத்தல், அதுதான் பயன்படுத்துவாங்க. அங்கே போய் போட்டுட்டு அவர் குழந்தைக்கு சேவு வாங்கிட்டு வருவார். வாழை போடுற விவசாயி வாழைப்பழத்தை குழந்தைகள் எடுத்துட்டாங்கன்னா ஒரு அடி விடுவாங்க, ஏண்டா வாழைப்பழத்தை சொல்கிற, அதை கொண்டு போய் சந்தையில் போட்டுட்டு திரும்பி அவருக்கு பூந்தி காராச்சேவை மிச்சர் வாங்கிட்டு வருவார். அப்படி அந்த நிலைக்கு மாற்றப்பட்டோம், சந்தையை நோக்கிய உற்பத்தி முறை. அப்போ சந்தை எப்பொழுதும் விவசாயிக்கு சாதகமாக இருக்குமானா அடுத்து ஒரு பெரிய கேள்வி. இப்போ நிறைய உற்பத்தி பண்ணிட்டோம், அப்போ என்ன ஆகும்? சந்தையில் விலை கூடுமா குறையுமா? நிறைய தக்காளி பழம் வந்துச்சு, குறைஞ்சிடும், அப்போ விலை கிடைக்காது. சரி, சந்தையில் விலை எக்கச்சக்கமாக இருக்குது, வெங்காயம் 120 ரூபா போயிடுச்சு, 200 ரூபா போயிடுச்சு, அப்போ உற்பத்தி எப்படி இருக்கும்? அப்போ எந்த காலகட்டத்திலையுமே சந்தை என்பது விவசாயிக்கு சாதகமாக இருக்குமா? இருக்காது. ஆனால் நம்மளை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய உற்பத்தி பண்ணு, மோர் ப்ரொடக்ஷன் மோர் ப்ரொடக்ஷன் அப்படிதான் நம்மளுடைய அரசு உந்தி தள்ளுது. அது நிறைய உற்பத்தி பண்ணால் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா வாங்கி விற்கிறவர்களுக்கோ அல்லது நுகர்வோர்களுக்கு தான் சாதகமாக இருக்கும். அப்போ சந்தை என்பது மிகப்பெரிய ஒரு சிக்கல் இரண்டாவதாக. மூன்றாவதாக, இந்தியா என்பது ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் யாரெல்லாம் சேர்ந்து சத்தம் போடுறாங்களோ, தோழர் நம்ம இவர் சொன்னது போல, நம்முடைய இனம் அவர் சொன்னது போல, ஜனநாயக நாட்டில் வந்து குரல் எழுப்பணும். அப்படி சத்தம் போட்டால் தான் கேட்கும். யாருக்காக காது கேட்கும்? ஆட்சி செய்கிறவங்களுக்கு கேட்கும். அப்போ சத்தம் போட்டு பேசக்கூடிய ஜனநாயகம் என்பதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஒரு அறிஞர் எழுதுறாரு, ஜனநாயகம் என்பது 51 பேர் சேர்ந்து 49 பேர்கள் முட்டாள் என்று சொன்னாலும் அதற்கு பேர் ஜனநாயகம் தான் அப்படின்னு சொல்றாரு. நான் சொல்லலை, நீங்கள் எதை படத்துக்காதீங்க, அவர் சொன்னார், நான் உங்களுக்கு கோட் பண்ணுறேன், அவ்வளோதான். அப்போ இந்த ஜனநாயக நாட்டில் யாரெல்லாம் சேர்ந்து குரல் எழுப்புகிறார்களோ அவங்களுக்கு தான் ஆட்சியாளர்கள் பதில் சொல்லுவாங்க. அது ஜனநாயகம் என்பது ஒரு அடுத்த ஒரு சிக்கலாக இருக்கிறது. சரி, விவசாயிகள்லாம் சேர்ந்து குரல் எழுப்ப முடியுதா? மருத்துவர்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, சிறைக்கு போகிறாங்க. யார் பாதிக்கப்படுவா? நோயாளிகள். ஆசிரியர் பெருமக்கள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க, சிறைக்கு போகிறாங்க. பாதிக்கப்பட்டது யாரு?
மாணவர்கள். சரி, விவசாயிகள்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி சிறைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோமே, அது ஒரு காலத்துல நடந்துச்சு, இப்போ எங்க அப்படி நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன ஆகும்? யார் பாதிக்கப்படுவா? அவன் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு ஆள் இருக்காது, விவசாயியுடைய நெல்லுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு நாதி இருக்காது. அப்ப நேரடியாகவே இந்த உழவர்கள் பாதிக்கப்பட்ட வாழ்க்கை சூழல் என்பது உதிரிகளாக வைத்திருக்கிறது. அப்ப விவசாய வாழ்க்கை என்பது ஒரு உதிரித்தன்மை கொண்டதாக இருப்பதால் அவர்களால் சேர்ந்து போராட முடியாத ஒரு சிக்கல் இருக்கிறது. இந்த சிக்கல்களை புரிந்து கொள்ளாமல் நாம் நினைக்கிறோம், இந்த கூட்டம் போட்டோமே, 10 மணிக்கு யாரும் வரலையே, விவசாயிகள் வரலையே அப்படின்னு வருத்தப்படுவோம். ஆனால் விவசாயிக்கு தான் தெரியும், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்தால் தான் அடுத்த நாள் போய் அடுத்த வேலையை பார்க்க முடியும். அந்த கரெக்டான நேரத்தில் விதையை போட்டால் தான் நீங்கள் வந்து அடுத்த நாள் தண்ணி பாய்ச்ச முடியும். இப்படி ஒரு சிக்கல், வாழ்க்கை சிக்கல், இதெல்லாம் சேர்ந்து தான் விவசாயிகளை பின்னாடி தள்ளிடுது. ஆனால் இதை பற்றி யார் சிந்திக்கணும்னா, சமூகத்தினுடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர்கள் மட்டுமல்ல, சமூகத்தை இயக்குகின்ற, இப்போ இன்னைக்குன்னா சமூகத்தை இயக்கிறது யாருன்னா அரசியல்வாதிகள் நினச்சிக்காதீங்க, கொள்கை வகுப்பாளர்கள், இந்த IAS officers இருக்காங்க, அவங்கள மாதிரி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சில பேர் தான் வந்து நாட்டினுடைய போக்கை, திசை வழியை செலுத்துகிறார்கள். இந்த கப்பலை செலுத்துகிற மாலுமி மாதிரி அவங்க தான். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பார்வை என்பது வேறு. சரி, அப்படி என்றால் இந்த பசுமை புரட்சி வந்ததோ, அன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மரபியல் புரட்சி, ஜெனடிக்கல் ரெவல்யூஷன் வந்ததோ, இதெல்லாமே விவசாயிகளை மேம்படுத்தி இருக்கிறதா அப்படின்னா நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான சொல்லுவாங்க, அதாவது operation success but passion dead. அதுதான் நடந்துச்சு. நிறைய உற்பத்தி பண்ணிட்டோம், ஆனால் உற்பத்தி பண்ண விவசாயிகள் தற்கொலை செய்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நிலைமை. ஆக இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதா, புதுசாக ஒன்றும் சொல்லலை, இதை ஒரு முன்னுரையாக சொல்லிட்டு நான் செய்திக்கு வரேன். சரி, அப்படி என்றால் நம்முடைய வேளாண்மை என்பது அல்லது மரபு சார்ந்த வேளாண்மை என்பது, மரபு என்றாலே இப்போ பெரிய சிக்கல். இப்போ என்ன குற்றம் சாட்டுவாங்கன்னா, மரபை பற்றி பேசுகிறவர்கள் அல்லது பாரம்பரியம் பற்றி பேசுகிறவர்கள் எல்லாம் 10ஆம் பசலிகள், அது ஒரு கிமு 2ஆம் நூற்றாண்டுக்கு இவங்க தள்ளிட்டு போகிறாங்க, இவங்கெல்லாம் ஒரு பிற்போக்குவாதிகள் அப்படிங்கிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என் மேலேயும் உண்டு. ஆனால் நான் மரபு என்பதை வேறாக பார்க்கிறேன். அதாவது ஒரு பழக்கம் அது வழக்கமாக மாறும், திரும்ப திரும்ப செய்யும்போது வழக்கமாக இருக்கும். அதாவது ஒரு ஹேபிட் என்பது ஒரு கஷ்டமாக மாறும், வழக்கமாக மாறும். அந்த வழக்கம் திரும்ப திரும்ப செய்யப்படும் பொழுது அது அதாவது ஒரு ஒழுக்கமாக மாறும். அடுத்த நிலைக்கு போகும். அந்த ஒழுக்கம் என்பதே பண்பாடாக மாறும். அந்த பண்பாடு தான் மரபு. இப்படி தான் படிநிலை, அந்த அடிப்படையில் தான் வளரும். அப்போது ஒரு செயலை ஒருவர் செய்கிறார் என்றால் அவருடைய மகன் அதை கொஞ்சம் மேம்படுத்தி செய்வார், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுவார். அருவாள்னா அந்த காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல் அருவாளை நம்ம வச்சுருக்கோம், அது மேம்படுத்திருக்கோம். அதுதான் நவீனம். ஐயா கூட சொன்னாங்க, நவீனம் அப்படின்ற சொல் கூட யானர் அப்படின்னு ஒரு தமிழ் சொல்றீங்க. யானர் அப்படின்னா புதியது, புதிதாக வருவது அப்படின்னு சொன்னாங்க. காவிரி பூம்பட்டினத்தை சொல்லும்பொழுது யானர் பெருங்குடிகள் நிறைந்த ஒரு ஊருன்னு சொல்லுவாங்க இலக்கியத்தில். அப்போ அந்த புதிதாக வருவது என்பது ஒரு ஒரு கட்டமாக, ஒரு தந்தை, அதாவது தாத்தா செஞ்ச தவற தந்தை திருத்திக் கொள்வார், தந்தை செய்கிற தவறை மகன் திருத்திக் கொள்வார், அவருடைய தவறை பேரன், இப்படி செப்பமாக செப்பமாக செய்யப்பட்டு ஒரு செப்பமான தொழில்நுட்பம் வந்தது தான் நம்மகிட்ட இருக்குது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 ஆண்டுகளுக்கு மேலாக அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தா திடீர்னு கிடைச்ச நமக்கான அகழ்வாய்வுகள் என்ன சொல்லுது, இல்லை இல்லை 5000 கூட்டிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இரும்பை கண்டுபிடிச்ச பிறகு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மரம், ஏன்னா இரும்பு வந்துச்சுன்னா அங்கே கலப்பை வந்துருக்கும் தானே, கொழு வந்திருக்கும், வேளாண்மை நடந்திருக்கும், அப்படிதான் அது பொருள், அப்படி நம்ம எடுத்துக்கணும். இப்போ அந்த அடிப்படையில் ஒரு 5000 10,000 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வேளாண்மை என்பது நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் பண்டை சமூகங்கள் எல்லாத்துலேயுமே இருந்திருக்கும், அது மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நமக்கே உரியது அப்படின்னு நம்ம ஒன்றும் ரொம்ப பீத்திக்க விரும்புறது இல்லை. ஆனாலும் நமக்கு ஒரு பெருமை பழமை இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது. அந்த மரபைத்தான் நாம் மரபு என்று சொல்கிறோம். அதுக்காக மரபில் இருக்கக்கூடிய கடிசடைகள் எல்லாம் நாம் சுமந்து செல்ல வேண்டும் என்ற பொருள் அல்ல. மரபு என்பது ஒரு முற்போக்கான ஒரு செப்பமான தொழில்நுட்பம் அல்லது ஒரு பண்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை அப்படியே வச்சிருவோம். அப்படி என்றால் தமிழர்களுக்கு அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்பது இயற்கையினுடைய நேயமாக வளர்ந்த தொழில்நுட்பம். நம்ம வேடிக்கையாக சொல்லுவோம், அவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அவன் நீராவியில் வந்து நீராவி என்ஜின் விட்டான், ரயில் விட்டான், நீங்கள் என்னடா விட்டீங்கன்னா இட்லி சுட்டான். ஆனால் இட்லி வந்து சுவையான உணவு, அவன் கண்டுபிடிச்ச ரயில் நம்ம இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை இருக்க எல்லா மரங்களையும் கொண்டு போனதுக்காக பயன்படுது, அவ்வளோதான். அதனுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா அது இயற்கையை அழித்தது தான், அதோட மிச்சம். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் சமூகத்தில், அறிவியலில், உலகளாவிய அறிவியல்கள், பெரிய அறவியல்கள் எல்லாம் பேசக்கூடிய செய்தி வேற. அது நான் அதுக்குள்ளே போட நேரம் இல்லை. இப்போ நான் இயற்கை வேளாண்மை பற்றி உங்களோட சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ இந்த இயற்கையோடு இணைந்த தொழில்நுட்பம் எப்படி தோன்றியது? நமக்கு மட்டும், நாம் எப்பயுமே இந்த ட்ரோபிக்கல் ரீஜனில் இருக்கும். ட்ரோபிக்கல் ரீஜன் அப்படின்னா வெப்பமண்டல பகுதி, நம்ம வாழக்கூடிய பகுதி. இந்த ட்ரோப் அப்படிங்கிறது ஒரு கிரேக்க சொல்லிலிருந்து அவன் ஆங்கிலத்தில் எடுத்துக்கிறான். ஐயா சொன்னார் இல்லையா, பல சொற்களை ஆங்கில மொழி என்பது அவனுடைய இல்லாதனால பிற மொழிகளிலிருந்து கடன் வாங்குவான். மரியாதையாக சொல்கிறேன், கடன் வாங்குவான். அப்போ கடன் பெறும் பொழுது அது வந்து கிரேக்க லத்தீனில் பெருசாக எடுக்குது, மற்ற மொழிகளை எடுத்துருக்கு, தமிழ்லேருந்து எடுத்துருக்கு, அது மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ பழமையான மொழிகளிலிருந்து அது கடன் பெற்றுக்கொண்டு ஒரு சொல்லை உருவாக்குறது. ஆனாலும் இன்றும் உலகத்தில் மிகப்பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறிவு களஞ்சியமாக ஆங்கிலம் இருக்கிறது, அது மறுக்கல நம்ம, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த ட்ரோப் அப்படிங்கிற சொல் டு டேர்ன், திரும்புதல் அப்படிங்கிற பொருளை கொண்டது. அதான் அதுக்கு மூல சொல்பாடு பொருள். அது எப்படின்னா சூரியன் போய் திரும்புவது. இப்போ தொல்காப்பியர் வந்து மிக ஒரு 10 நோபல் பரிசு கொடுக்கலாம் அப்படின்னா தொல்காப்பியர் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலை, சு வேணுகோபால் போன கூட்டத்தில் சொன்னார். ஒரு எழுத்தாளர், உங்க ஊருக்காரர் தான், அவர் சொன்னதுதான். அவர் ஒரு பெரிய தமிழறிஞர். என்ன அப்படின்னா, இந்த பொழுது, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ் சொல்லுவோம், முதல் கரு உரி அப்படி பிரிக்கிறாரு. அந்த இயற்கையில் ரொம்ப பாருங்க, ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தொல்காப்பியர் வந்து எவ்வளவு செப்பமாக அறிவியல் பூர்வமாக அந்த இயற்கையை வகுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா, அது ஒரு நாள் பேசலாம், அவ்வளோ செய்தி இருக்கு. அப்போ அந்த மூன்றில் அந்த முதலாக இருக்கக்கூடிய முதல் பொருள் என்பது டைம் அண்ட் ஸ்பேஸ், நிலமும் பொழுதும். அந்த பொழுதை ரெண்டாக பிரிக்கிறாரு. பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கான நாள் இருக்கிற 24 மணி நேரம், அதை வந்து 12ஆ பிரிக்கிறாங்க, 6ஆ பிரிக்கிறாங்க. அதே இந்த சூரியனை சுற்றி வருது பார்த்தீங்களா, அதை 6ஆ பிரிக்கிறாங்க. 6 பருவங்கள், பருவத்தையும் அந்த நாளையும் பிரிக்கக்கூடிய ஒரு மரபு நம்மகிட்ட உண்டு. இப்போ அந்த அடிப்படையில் இந்த சூரியன் சுற்றும் பொழுது, சூரியனை பூமி சுற்றி வரும் பொழுது என்ன நடக்குன்னா, வடக்கு தெற்கு போகிற மாதிரி இருக்கும். அது சமஸ்கிருதத்தில் உத்தராயணம் தட்சிணாயணம்பாங்க. அதாவது தை மாதம் இருக்கிற தை பொங்கல், அப்போ வந்து வடக்கு நோக்கி போகிறதாகவும் ஆடி மாதம் தெற்கு நோக்கி போகிறதாகவும் நமக்கு பதிவுகள் இருக்குது. அது இயல்பும் கூட, அறிவியல் கூட. அப்போ அந்த போய் வருகின்ற கால நேரத்தில் அங்கே கிடைக்கக்கூடிய சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த வெயில், அது வந்து எங்கெல்லாம் படுகிறதோ அங்கே வந்து 24 மணி நேர ஒரு நாள் என்பது 12 மணி நேர பகல், 12 மணி நேர இரவு செப்பமாக இருக்கும் கிட்டத்தட்ட. ஆனால் நீங்கள் வடக்குலக நாடுகளுக்கு போனீங்கன்னு வச்சுக்கலாம், நார்வே, ஸ்வீடன் அங்கெல்லாம் போனீங்கன்னா அந்த இடத்துல இரவுல கூட நீங்கள் சூரியனை பார்க்கலாம். நான் கூட ஒரு தடவை ஸ்டாக்ஹோமில் போய் நண்பரோடு தங்கியிருக்கும்போது இரவு 8-9 மணிக்கு நடந்து போகிறோம், அந்த சூரியனை பார்க்க முடிஞ்சது மேலே இருந்தது. சிலப்பதிகாரத்தில் சொல்கிறோம், மழையை போற்றுகின்ற மரபு. இப்போ நமக்கு வந்து இயற்கை என்பது இயல்பாகவே நேசமாக இருக்கிறது. அதை பற்றி நூற்றுக்கணக்கான ஆய்வுகள் வந்திருக்கு, நானும் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த சிந்தனை மரபு என்பது இயற்கையோடு இணைந்த ஒரு தொழில்நுட்பத்தை, இயற்கையோடு இணைந்த ஒரு மெய்யியலை, இயற்கையோடு இணைந்த ஒரு அறவியலை நாம் கட்டமைச்சிருக்கோம். அதான் அதுக்கு அடிப்படை காரணம். சரி, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த நிலங்களை பிரித்த முறை அது ரொம்ப சிற்பமாக பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். பாலைக்கு தனியான இடம் கிடையாது, அது தனி நிலம் கிடையாது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நடுமுதுயிலுற்று பாலை என்பது படிவம் கொண்டதாக இளங்கோவடிகள் குறிப்பிட்டார். அப்போ 4 திணைகளுக்கு மட்டும்தான் நிலம் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த 4 திணைகளில் குறிஞ்சியில் எந்த மாதிரியான கட்டமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத விளக்குறாரு, அறிவியல் பூர்வம் சொல்றாரு. அங்கே ஒரு வேளாண்மை பல இருக்கு. அதாவது அது கருப்பொருளை தெய்வம் உடாவே மாமறை புல் செய்தியாளின் பகுதியோடு தொகை அப்படின்னு அந்த நூற்பா சொல்லுது. அதில் ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்கோம், உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் வேளாண்மை. அந்த வேளாண்மையை பற்றி விரிவாக பேசப்பட்டிருக்கு. அப்போ.